வாங்க, நம்ம வந்து போன வருஷம் மழையில் புல் மண்டி போய் ஒரு செடி காணா போயிடுச்சுன்னு தேடி எடுத்தோம். அந்த புதற்குள்ளேருந்து தேடி எடுத்து அதுக்கு ஒரு குச்செல்லாம் வச்சு கட்டி விட்டோம். இப்போ நமக்கு ஒரு அதிசயமாக ஒரு விஷயம் அந்த கொல்லையில், அதை பார்ப்போம். எங்கேயாவது பெருசு பெருசு வருதா? ஜாக்கி, ஜாக்கி பிள்ளை இங்கே வாங்க, அம்மாவுக்கு துணைக்கு வா, இங்கே வா. இப்படி கூப்பிட்டா வரும். இதுக்குள்ளார போகிறதுனா கொஞ்சம் பயந்துட்டு தான் போகணும். ரொம்ப நாள் ஆச்சு இதுக்குள்ளார வந்து. ஆட்கள் நிறைய பேர் வந்து சரசரன்னு இறங்குனாங்கன்னாக்கா அது ஒன்றும் இருக்காது. இதுக்குள்ளார வந்து ஒரு பைப் லைன் ஒன்று கிடக்கு. இங்கேருந்து ஒரு பைப் லைன் போகுது. நாம் கொஞ்சம் பார்த்து தான் செல்ல வேண்டும். இந்த பக்கம் போக வேண்டாம், இந்த பக்கம் போவோம். புல்லு தான், வேற என்ன, புல்லு மண்டி கிடக்கு. இதுக்குள்ளார வந்து ஒரு பெரிய ஓசு வந்து ஒரு இது அப்படியே கிடக்கு. அதையும் நம்ம எல்லாத்தையும் மீட்டு எடுக்க வேண்டும். யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்தாண்ட போயிடுங்க. வந்து விட்டோம். இங்கே பாருங்க, இந்த செடி தாங்க நான் சொன்னேன். நம்ம வந்து புதற்குள்ளார போயிடுச்சுன்னு சொல்லி பார்த்து கவர்ந்து பண்ணி எடுத்தோம். இது தெரியுதா? ஆவாரை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரை பூத்திருக்கு. இந்த வாட்டி இதுலேருந்து நான் வந்து பூவை பறிக்கல. இது வந்து காய் காய்க்குதான்னு பார்ப்போம். பூவை பறிச்சிட்டோம்னாக்கா காய் வராது. அதனால பாருங்க, இந்த ஏரியா ஐயோ பயங்கரமா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஆள் விடணும். ஆள் விட்டு நம்ம இந்த ஏரியாவே நம்ம கிளியர் பண்ணாதான். புளி காய்ச்சிருக்கு பாருங்க, நிறைய காய்ச்சிருக்கு. 3 மரமுமே இந்த வாட்டி ஃபைனாக காய்ச்சிருக்கு. புளி நம்ம கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ஏரியாவை சுத்தம் பண்ணினாதான் நம்ம இதுக்குள்ளார போகலாம் பார்த்துக்கிடுங்க. பட் இதை பறிச்சுட்டு போய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்ம அன்னைக்கு மாதிரி தீநீர் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு இந்த பூவை பறிக்கிறதுக்கு மனசு வரல. இதில் வந்து பிஞ்சு வருதான்னு பார்ப்போம். பிஞ்சு வந்தது அப்படின்னாக்கா நமக்கு காய் கிடைக்கும், விதை கிடைக்கும்ல, விதை உளுந்து நிறைய முளைக்கும்ல செடி. அதனால் இதை வந்து நான் வேலை செய்பவர்களிடமிருந்து ரொம்ப போராடி பாதுகாத்து, ஜாக்கி எப்படி போகிறான் பாருங்க காட்டுக்குள்ளார. ஜாக்கி, ஜாக்கி நம்மளை துணைக்கி கூப்பிட்டாக்கா அவன் எங்கேயோ ஓடிட்டு இருக்கான். செடியை வந்து நம்ம ரொம்ப பாதுகாத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணி கிளைகள் எல்லாம் நல்லா இழுத்து கட்டி நம்ம இந்த செடியை வந்து திருப்பி வந்து இது எடுத்து விட்டு இந்த வெயிலில் காஞ்சி போயிடாமல் இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் விடணும். ஆவார செடி ஒரு செடி வந்து நம்ம கொண்டு வந்து விதை போட்டு முளைக்க வச்சு நம்ம உருவாக்கிட்டோம். ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. சும்மா வீணாக போன விதை, ரொம்ப வருஷத்து விதை, அது முளைக்காதுன்னு சொல்லி கொண்டாந்து தூவி விட்டது, இது முளைச்சிடுச்சு. இந்த இலையும் வந்து நமக்கு ரொம்ப வந்து ஒரு உபயோகம். இலை வந்து நமக்கு நிறைய விஷயங்களுக்கு நமக்கு ஆகுது. வர்மனை காய்ச்சறதுல நம்ம ஆவார கலெக்ஷனுக்கே போவோம். நம்ம கலெக்ஷன் பண்ணிட்டு வருவோம். போயிட்டு புதுக்கோட்டை ரோடு போவோம். தஞ்சாவூர் போய் புதுக்கோட்டை ரோட்டில் போய் ஈபி நகருக்குள்ளார போய் அங்கெல்லாம் நிறைய கலெக்ஷன் போட்டு வருவோம். மூலிகையெல்லாம் அந்த சைடு இருக்கிற மூலிகையெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். இதுக்குள்ளார தம்பி வந்து ரெண்டு ஏதோ மகாகனி மாதிரி பெருசாக போகிற மரம் ரெண்டு கொண்டு வந்து வச்சுருக்காங்க, மரக்கன்று, அதுவும் முளைச்சிருக்கு. அப்புறம் இன்னொரு இடத்துல வாழை மூட்டு பார்த்து வச்சுட்டு போனேன். அங்கே போய் வாழை மூட்டு ஒடிக்கிறத பார்க்கலாம்.